ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு மிட்டமோட டைம் டேபிள், அதாவது தேனி மாவட்டத்துக்கு வெளியிட்டாங்க 10ஆம் தேதி, சரிங்களா? ஸோ அதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். எப்பப்போ என்ன எக்ஸாம், 6th to 12th வரைக்கும் உள்ள எக்ஸாமினேஷன் எப்பப்போ நடக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம், சரிங்களா? நம்ம வீடியோவில் நம்ம சேனல் மொதல் வந்து என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா நிறையா வந்து நான் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் போடுறேன். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இந்த டைம் டேபிளை ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? தேனி முதன்மை கல்வி அலுவலரின் செயல்முறைகள், அதாவது இந்த இது அவர் வெளியிட்டிருக்காப்புல முதன்மை கல்வி அலுவலர் வந்து, சரிங்களா? பள்ளி கல்வி தேர்வுகள் தேனி மாவட்டம் அரசு பெறும் உதவி பெறும் தனியார் நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு முதலாம் இடைப்பருவத் தேர்வு நடத்தல் தேர்வு கால அட்டவணை அனுப்புவது தொடர்பாக, சரிங்களா? முதன்மை கல்வி அலுவலர் வந்து இது வந்து லெட்ரு எழுதியிருக்காப்புல. என்னைக்குன்னு பார்த்தா 10/7 அன்னைக்கு எழுதியிருக்காரு. சரி வாங்க, எப்பப்போ நம்ம எக்ஸாம் மெயின் அதை நம்ம பார்க்கலாம். First midterm exam time table 2025-26, அதாவது இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு மிட்டம் எக்ஸாம் 6வதுலேருந்து 10வது வரைக்கும் பார்த்தோம்னாக்க 23ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது தேனி டிஸ்ட்ரிக்டில். 23, 24, 25 ஜூலை, ஓகேவா? 23 அதாவது 23 ஜூலை வெனஸ்டே வந்து மேத்தமெட்டிக்ஸ் காலையில், ஈவினிங்கில் வந்து Tamil. 24/7/2025 தேர்ஸ்டே வியாழக்கிழமை சயின்ஸ் காலையில், இங்கிலீஷ் ஈவினிங். 25/7/2025 வெள்ளிக்கிழமை சோசியல் சயின்ஸ் காலையில், ஆப்ஷனல் லாங்குவேஜ் அவங்க எது வந்து சூஸ் பண்ணியிருக்காங்களோ அது ஈவினிங் நடக்கும். காலையில் ஈவினிங் என்ன டைம் வந்து பார்த்தோம்னா நம்ம இந்த வீடியோவில் கடைசியில் பார்க்கலாம். ஸோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டே இருங்க. நான் டைம் டேபிள் சொல்லுவேன், சாரி டைம் சொல்லுவேன், எக்ஸாமோட டைம், சரிங்களா? மீதி நேரம் ஸ்கூலில் இருக்குமா இல்லையான்னு அதுவும் சொல்லிடுவேன், சரிங்களா? இதில் போட்டிருக்காங்க பாருங்க. தேர்விற்கு ஜூன் மற்றும் ஜூலை, அதாவது 15/7/2025க்கு முன்னாடி உள்ளது தான் பாடம் வந்து உங்களுக்கு சிலபஸ். தேர்வு நாட்களில் தங்கள் பள்ளிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள மையத்திற்கு தினமும் காலை 8 மணிக்கு மேல் சென்று வினாத்தாள் அவங்க டீச்சருக்கு வந்து ஒரு இன்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. தேர்வு இல்லாத வேளைகளில் மாணவ மாணவிகளுக்கு திருப்புதல் வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும், சரிங்களா? தேர்வு நேரம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, 6 முதல் 10 வரை வகுப்புக்கு காலையில் 11 to 12:30, அதாவது 1.5 மணி நேரம் தான் எக்ஸாம். சாயந்தரம் 3 to 4:30, அதுவும் 1.5 மணி நேரம் தான் எக்ஸாம். என்னான்னு பார்த்தோம்னா டைம் 1.5 மணி நேரம், காலையில் 11 to 12:30, evening 3 to 4:30. காலையில் ஒரு எக்ஸாம், ஈவினிங் ஒரு எக்ஸாம், ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? 6 முதல் 10 வரை. இப்போ 11, 12க்கு நம்ம எக்ஸாம் டைம் டேபிள் பார்க்க போகிறோம். 11th 12th study examination, standard examination first midterm 2025. 22லேயே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது, 11வதுக்கும் 12வதுக்கும், சரிங்களா? 22, 23, 24, 25 இவங்களுக்கு சேமு. காலையில் பார்த்தோமாக்கும் ஒரு எக்ஸாம், ஈவினிங் ஒரு எக்ஸாம், சரிங்களா? செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி கண்டினியூவாக 4 நாள் இருக்குது. ஒரு நாளைக்கு 2 2 எக்ஸாமினேஷன். 22 செவ்வாய்க்கிழமை ஃபிசிக்ஸ், எக்கனாமிக்ஸ், எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ் காலையில், Tamil English, Tamil evening. Chemistry, accountancy, geography இந்த 3 எக்ஸாம் வந்து 23/7/2025 வெனஸ்டே புதன்கிழமை காலையில், இங்கிலீஷ் ஈவினிங். அதுக்கடுத்து 24ஆம் தேதி இந்த எக்ஸாம் 20 ஈவினிங் இப்போ எடுத்துக்கோங்க.
24ல் வந்து பார்த்தீங்கன்னா mathematics, zoology, commerce, microbiology, nutrition, dietetics, textile, dressing designing, agriculture science, nursing. Evening computer science, computer application, biochemistry, advance language, Tamil, home science, political science, nursing, vocational, basic electrical engineering. அதுக்கடுத்து 25/7/2025 ஃப்ரைடே பார்த்தாங்க biology, botany, history, business mathematics and statistics, basic electronics engineering, basic civil engineer, basic automobile engineer, basic mechanical engineer, office management and secretaryship. ஓகேவா? ஈவினிங்கே எக்ஸாம் கிடையாது. இது சேம். அது 11 12 காலைல 11 to 12:30, 3 to 4:30 evening. சரிங்களா? இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ நினைக்கிறேன். அண்டு மேலும் உங்களுக்கு வீடியோ வேண்டாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் this video. And உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் TN study guide.